இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இறுதி நாட்களில் அவர் அந்த அறைக்குள்ள போகும்போது என்ன பண்றாருன்னா, ஞானசபையை முதல்ல தர்மசாலை கட்டுறார். தர்மசாலை இன்று வரை தடைபடாமல் இருக்கு. ஆனால் ஞானசபையில் ஞானசபையை பூட்டி சாவி எடுத்துட்டு போயிறாரு. இவங்க சொல்ற மாதிரி வழிபாடு சரியா பண்ணல, ஃபாலோ பண்ணல, சாவி எடுத்துட்டு சித்தி மே மேட்டுக்குப்பத்துக்கு கொண்டு போய் வச்சிடறாரு. அதையும் இவங்க வந்து குழப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த அந்த யூத பின்டாரிகள் வந்துட்டாங்க போனாங்கன்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் சும்மா வந்து கதை விட்டு எடுத்துட்டாங்க. அது இவங்க சரியா பின்பற்றலன்னு எடுத்துட்டு போயிட்டார் அவர். அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அறைக்குள் போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு மீண்டும் ஒரு ஒரு மாத காலமும் அறைக்குள்ளேயே இருக்கார், வெளியில வரல. சீடர்கள் எல்லாம் இருக்காங்க. முதல்ல ஏற்கனவே நடந்தது. வெளியே ஒரு மாத காலமே நம்ம வெளியிலே வராமல் இருக்காரு. பிறகு வெளியில வர்றாரு, மௌனம் விரதம் இருக்கிறாரு. அப்புறம் மிக குறைந்த வார்த்தைகளை பேசுறாரு. அப்புறம் தான் கொடியை ஏற்றி பேருபதேசம் அப்படின்னு ஒரு மகா உபதேசம் ஒரு உபதேசத்தை, முழுமையான உபதேசத்தை கொடுக்குறாரு. அதான் ஃபைனல் அவருடைய வேர்டிக்ட். அது அதுதான் அவர் வந்து உலகத்துக்கு கொடுத்துறாரு. கொடுத்துட்டு அப்புறம் ஒரு ஒளி விளக்கு கொண்டு வந்து வெளியில வைக்கிறாரு. இனிமேல் இந்த விளக்கை ஆராதித்துக் கொண்டிருங்கள், இந்த விளக்கை பார்த்து கொண்டிருங்கள், இதில் எங்களை நெற்றி பொட்டில் இந்த விளக்கு இருப்பதை போல பாவனை செய்து கொண்டு நீங்கள் இருங்கள். அதே போல நீங்கள் சத்விசாரம், சத்விசாரனா ஒரு இறைவரை பற்றியும் இந்த மெய்யியலை பற்றியும் நீங்கள் விசாரணை செய்து கொண்டிருங்கள் அப்படின்னு எல்லாத்துக்கும் அட்வைஸ் கொடுத்துட்டு அப்புறம் தான் சொல்றாரு. அப்புறம் தான் உள்ள போறாரு அவர். ஏற்கனவே பல முறை அவர் கண் முன்னே இருந்து மறைந்து மறைந்து அவர் வந்து திரும்ப மீண்டும் வந்திருக்காருன்னு ஏராளமான நிகழ்வுகள் இருக்கு, ஏராளமான ஆவணங்கள் இருக்கு.
இல்லை, அதை தான் கேட்குறாங்க. இப்போ அந்த மாதிரி அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இப்போ இவங்களாம் சொல்கிற மாதிரியான விஷயங்களை ஆவணம் சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி
சரி, அப்போ நம்ம என்னன்னா, நீங்கள் நம்ம சொன்னால் தானே, அதை விளக்கரம் சொன்னால் தானே நம்புவோம். இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரணமில்லாத வாழ்க்கை சாத்தியமா அப்படிங்கிற ஆய்வுகள் உலகம் முழுவதுமே போயிட்டுருக்கு. சரிங்களா? நம்ம ஏற்கனவே சொன்னால் இப்போ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக சித்தர் சித்தர்கள் அந்த நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டோம். நீங்கள் உங்கள் உடம்பை வந்து மாற்ற முடியும். திருமூலர் சொல்லியிருக்காரு, தாயுமானவர் சொல்லியிருக்காரு, கற்பூரம் போல கரைக்க முடியுன்றாங்க உடம்பை. ஒரு இடத்துல வள்ளல் பெருமானார் பாடுறாரு, என் மேனியை வந்து கற்பூரம் மனம் மணக்கிறதுன்னே பாடுறாரு அவர். அப்போ அந்த கற்பூர நிலையில் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா முடியும். சி இது இது என்ன லாஜிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறிவியல் பூர்வமாக இந்த உலகத்தில் நீங்கள் எதுவுமே அழிக்க முடியாது அப்படிங்கிறத ஒத்துக்குவ அறிவியல் ஒத்துக்குமா ஒத்துக்காதா? ஒரு ஆற்றல் இன்னொன்றா மாறும், முற்றாக அழியாது.
ஆமாம்,
நீங்கள் உடலே எரிக்கிறீங்கன்னா உடல் ஏன் எரியுது?
ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், உடல் ஏன் எரியுது? அப்போ உடல் எரியுது. அதனால தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூன்று தொழில் படைத்தல், காத்தல், அழித்தல்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அது இல்லை. வள்ளல் பெருமானார் ஐந்து தொழில்ன்றார். படைத்தல், அழித்தல், அழித்தல்ல கொடுக்கறது, அதுக்கு பிறகு அழித்தல், அப்புறம் வந்து மறைத்தல், அருளல்னு இருக்கு. இந்த ஐந்தொழிலையும் கடவுள் என்கிட்ட கொடுத்துட்டா நான் செய்யறேன்னு சொல்றாரு, ஒரு பாடல் பாடுறாரு அவர். அப்போ இது இந்த ஐந்தொழில் இது எங்க நடக்குது இந்த ப்ராசஸ்? ஒரு செங்கல் இருக்குது, ஒரு மண்ணா இருக்கக்கூடிய மணலை வந்து நீங்க என்ன பண்றீங்க, மண்ணை செம்மண்ணை உருட்டி செங்கலாக வந்து சுட்டு அதை செங்கலாக மாத்துறீங்க.
ம் ம்
குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அது மீண்டும் என்ன ஆகும், பொடிஞ்சு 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 அது திரும்ப அந்த பழைய நிலைக்கே போயிடும். ஸோ இப்படி தான் மனித எல்லா உருவங்களுமே தோன்றி மறைந்து அதைத்தான் உருவாகிறது, அப்புறம் கொஞ்ச நாள் இருக்கிறது, அப்புறம் அழிகிறதுங்கிறது அணுவினுடைய செயல்பாடு. இதைத்தான் இந்த ஐந்தொழில்னு சொல்றது, முத்தொழில்னு சொல்றது முழுக்க முழுக்க அணுவினுடைய செயல்பாடு. அப்போ ஒரு ஒரு அணுவை இன்னொரு அணுவாக மாற்றுறது, ஒரு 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 உருவத்தை இன்னொரு உருவமாக மாற்றுவது, ஒரு ஆற்றலை இன்னொரு உருவமாக மாற்றுங்கிறது இயற்கையிலே நடந்து கொண்டிருக்க ஒன்று. அப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த உடல் மூலமாக ஜீவசமாதி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கடுத்து இவர் அடைந்த நிலையை வந்து எளிதாக புரிஞ்சுக்கலாம். இந்த ஜீவசமாதிக்கு ப்ரூவன் மெத்தடு நிறைய வந்து எவிடன்ஸ் இருக்கு. இன்று கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முறையாக ஜீவசமாதி அடைந்த உடலை வந்து நீங்கள் நூறு ஆண்டுகள் கழிச்சு எடுத்து பிளேடால் கீறினாலும் ரத்தம் வரும்.
இது ஏராளமான காணொலிகள் வந்திருக்கு, வீடியோ இருக்கு. அந்த உடல் அழியாது. அது ஜீ அதுக்கு பேர் ஜீவ சமாதி அப்படின்னு இப்போ சொல்றாங்க. ஆக்சுவலாக சீவ சமாதி அப்படிங்கிறதா தமிழ்ல. அது என்ன பண்ணால் உயிரை உள்ளே நிறுத்திக்குவாங்க, ஆன்மா மட்டும் வெளியில போகும். ஸோ உயிர் உள்ளே இருக்கிற காரணத்தால அந்த உடம்பு அழியாது. இதை திருமூலர் வந்து இது எப்படி வந்து சமாதி வைக்கணும்னு ஒரு சமாதி கட்டளையை கொடுக்குறாரு அவர்.
ம்
நீங்க எப்படிப்பட்ட முறையான ஓக பயிற்சி செய்து உடலை வந்து பக்குவப்படுத்தியவர்களுக்கு முக்கோண வடிவில் இந்த அளவுல இந்த உயரத்துல அமைத்து உள்ளுக்குள்ள என்னென்ன பொருள்லாம் போடணும், இதெல்லாம் போட்டு நீங்க வந்து மூடி வச்சிட்டீங்கன்னா உடல் அழியாதுன்றார். இதுக்கு இருக்கு. வடகரை சிவானந்தருடைய சீடர்கள் ஏராளமான பேர் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கூகுள்லேயே போய் பாருங்க, யூடியூப்ல பாருங்க, ஜீவ சமாதிகள் போட்டு பாருங்க, முடி கூட கருக்காமலாம் இருந்திருக்கு.
ஓ.
இது வந்து இங்க இருக்கிறது. இன்னொரு இது வந்து பார்த்தீங்கன்னா பாபாஜின்னு ஒரு நாகராஜ், ரஜினிகாந்த் படத்துல கூட வந்தார் இல்லைங்களா, அவர் அதுக்கு முன்னாடியே வந்துட்டார் அவர்.
ம் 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 ஆமா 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 ஆமா
அவர் கொஞ்சம் பிரபலப்படுத்தினார், சினிமா சினிமா மயப்படுத்தினார். அவர் பாபாஜி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சீடர் வந்து யுக்தேஸ்வர் கிரி. யுக்தேஸ்வரர் கிரி கிரியோட சீடர் வந்து பரமஹம்ச யோகானந்தா. பரமஹம்ச யோகானந்தா எழுதிய ஒரு யோகியின் சுயசரிதை அப்படிங்கிறது உலக அளவில் அதிகமாக விற்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய புத்தகம். நீங்க அதுவும் அமெரிக்காவில் வந்து லட்சக்கணக்கான காப்பிகள் விற்கப்பட்டது. ஒரு லட்சம் பேருக்கு அவர் வந்து வெள்ளைக்காரர்களுக்கு போய் இந்த கிரியா யோகத்தை கற்றுக் கொடுத்திருக்காரு. அவர் வந்து மறையிறார். எப்படி மறையிறாருன்னா உடம்பெல்லாம் மறைக்கல அவர். அவரோட இறுதி கட்ட வருது, மேடையில் பேசிட்டு இருக்கும்போதே மயங்கி விழுந்துடுறாரு. அவருடைய உயிர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் உடம்பை கொண்டு போய் எம்பாமிங் பண்றாங்க. என்ன சொல்லிட்டாங்க அவங்க சொன்னாங்க, ஐயா நீங்க வந்து ஊர்ல இருந்து சீடர்கள் வர வேண்டியது இருக்கு, அதனால உடனே வந்து அடக்கம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே அங்க உள்ள மார்ச்சுவரி இவங்க அங்கே மார்ச்சுவரி டாக்டர்ஸ் இருப்பாங்க. இங்க இருக்கிற மாதிரி வந்து சாதாரண ஆள் இல்லை, அங்கே முறையான டாக்டர்ஸ் இருப்பாங்க. அது மார்ச்சுவரிலாம் ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக இருக்கும்னு தெரியும் உங்களுக்கு. அது என்ன பண்றாங்க, சரிங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் என்ன சொல்றாங்க, நீங்க பொதுமக்கள் பார்வைக்குனால எம்பாமிங் மட்டும் பண்ணணும்னு சொல்றாங்க. எம்பாமிங் எதுக்குன்னா கிருமிகள் வெளியில போகாமல் இருக்கிறதுக்காக பண்றதே தவிர அழுகாமல் இருக்கிறதுக்கு அல்ல.
ஆமா.
பல பேர் உடம்பு எம்பாமிங் மட்டும் அழுகாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இல்ல, அது கிருமிகள் வெளியில போகக்கூடாது. இவருக்கு எம்பாமிங் பண்ணி அவருடைய உருவத்தை வந்து ஒரு கண்ணாடி பழையில வச்சு வைக்கிறாங்க. வைத்து விட்டு அமெரிக்க மருத்துவர்கள் டாக்டர்கள் வந்து தொடர்ந்து கண்காணிக்கிறாங்க. இருபத்தி ஒரு நாள் அந்த உடம்பு வந்து வெளியில இருக்கு. இருபத்தி ஒரு நாள்ல ஒரு மனிதன் இறந்துட்டான்னா ஆறு மணி நேரத்துல அவன் உடம்பு அழுக தொடங்கிடும். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கல்லீரல், வயிறு, குடல் சம்பந்தப்பட்டதா அழுக தொடங்கி படிப்படியா அழுக தொடங்கி உடம்பு தோல் எல்லாம் புளி வரும். இருபத்தி ஒரு நாட்கள்ல எந்த அழுகலுக்கான ஒரு மார்க் கூட அதுல வரல. அறிக்கை இருக்கு, கூகுள் போய் பாருங்க. பரமஹம்ச யோகானந்தோட death certificate given by the U S டாக்டர்ஸ்ன்னு போட்டு பாருங்க, அந்த மார்ச்சுவரியில் இருக்கு. அவர் உடம்பு எந்த மாற்றமே சொல்லிட்டேன், இது என் வாழ்நாளில் இது வரலாற்றிலே கேள்விப்படாத ஒண்ணு, உடம்புல கொஞ்சம் கூட கெடாமல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடலை கெடாமல் வைத்திருக்கக்கூடிய உத்திகள் இந்த ஓகக்கலையில் இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா யார் கொடுத்த ஓகக்கலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா போகரும் வந்து அதே போல அகத்தியரும் கொடுத்த ஓகக்கலை தான் பாபாஜியே கொடுத்தார் கிரியா யோகங்கிற யோகங்கிற பேர்ல. அப்போ உடலை நம்மளால பதப்படுத்த முடியும் அப்படிங்கிறது.